அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம 108 திவ்ய தேசங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி 9வது திவ்ய தேசமான கஜேந்திர வரதராஜ பெருமாள் திருக்கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். அந்த கோவில் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கபிஸ்தலம் காவேரியின் கரையில் அமைந்துள்ளதால் ஆற்றங்கரையில் கிடக்கும் கண்ணன் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் ஆடி பௌர்ணமி அப்புறம் வைகாசி பிரம்மோற்சவம் போன்ற விழாக்கள் இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இங்கே பெருமாள் வந்து சயன கோலத்தில் காட்சி தராரு. தாயார் வந்து ரமாமணி தாயார். இங்கே தலவிருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழ மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து நார்மலாக வந்து சிவன் கோவில்லாம் வந்து பரிகார ஸ்தலமாக சொல்லுவாங்களே, இதுலேயும் நம்ம வந்து பெருமாள் கோவிலையும் சில கோவில்லாம் வந்து பரிகார ஸ்தலமாக சொல்லுவாங்க. இந்த கோயிலை வந்து ராகு ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஸ்தல வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கஜேந்திர யானை வந்து ஒரு குளத்தில் வந்து தாமரை மலரை பறிக்க சென்ற போது முதலை ஒன்று அதன் காலை பிடித்து யானை பிடித்தது. யானை ஆதி மூலமே என்று கூவி பெருமாளை அழைத்தது. திருமால் தனது சக்கரத்தை ஏவி முதலையை அழித்து யானையை காப்பாற்றினார். இந்த நிகழ்வின் நினைவாகவே இக்கோவில் கஜேந்திர வரதராஜ பெருமாள் கோவிலாக போற்றப்படுகிறது. அதாவது ஒரு காலத்தில் என்ன ஆச்சுன்னா, ஒரு யானை வந்து முதல் ஜென்மத்தில் வந்து சிவன், அதாவது சாரி விஷ்ணு பக்தனாக ரொம்ப இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது யானையாக மாறினதுக்கு அப்புறமாவும் ஏதோ ஒரு சாபத்தினால யானையாக பிறந்தது. அப்போவும் அந்த சிவனுடைய மேலே பக்தியாக தான் இருந்தது. ஸோ அப்படி பக்தியாக இருக்கும்போது அது வந்து பக்தின்றது வந்து ரொம்ப அதிகமாகி என்ன ஆயிடுச்சுன்னா, அது ஒரு மதம்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. அது ரொம்ப கர்வன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதிலேயே இருந்ததுனால பெருமாள் வந்து சோதிக்கணும், இது ஒரு அரக்கன் மூலயமா சோதிக்கணும்னு நினச்சி ஒரு முதலையை வந்து அதை ஒரு குளத்துல வந்து இருந்தது. கொஞ்ச நாளாக எல்லாரையும் கஷ்டப்படுத்தின்னு இருந்தது. அதில் வந்து தாமரை பூவெல்லாம் கொஞ்சம் பூத்திருந்தது. பெருமாளுக்கு பக்தியாக இருந்தது இல்லையா அந்த யானை, டெய்லி அந்த குளத்துலேருந்து வந்து தாமரை பூவெலாம் எடுத்துகிட்டு போய் கோவிலில் கொடுத்து பெருமாளுக்கு கொடுக்க சொல்லி கொடுக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, காலை தான் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி காலை வைக்கும்போது உடனே வந்து அந்த முதலை வந்து காலை பிடிச்சிடுச்சு. காலை பிடிச்ச உடனே என்ன செய்யணும்னு சொல்லி எவ்வளோ போராடி முடியல. கடைசியில் ஆதி மூலமேன்னு சொல்லி பெருமாளை கூப்பிடுது. அதுக்கப்புறமா பெருமாள் வந்து தன்னுடைய சக்கரத்தால் அந்த முதலை அழித்து யானையை காப்பாற்றினார். இந்த இடத்துல வந்து யானைக்கும் மோட்சம் கிடச்சதாகவும் சொல்கிறாங்க. யானைக்கும் மோட்சம் கிடச்சிது, அப்புறம் முதலைக்கும் மோட்சம் கிடச்சதா சொல்கிறாங்க.
இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து ரொம்ப பெரிய கோவில்லாம் கிடையாது, கொஞ்சம் சிம்பிளான சின்ன கோவில் தான். இந்த கோவில் வந்து நிறைய பேருக்கு தெரியாமலே கூட இருக்குது. ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் தான் இதுவும். எல்லாரும் கோவில் போகும்போது நார்மலாக இந்த கோவில் போங்க. ஏன்னா ரொம்ப அமைதியான ஒரு இடம். ஏன்னா இப்போ கோவில்னாலே கூட்டம் வழியுது இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த கோவில் வந்து ரொம்ப அமைதியான ஒரு கோவிலாக இருக்குது. இந்த கோவிலில் போய்ட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம தியானம் பண்ணிட்டு வரலாம். எல்லோரும் கோவில்னாலே ரொம்ப கூட்டம் வழியிற இடத்துக்கு தான் போகணும்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த கோவிலும் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் தான். ஆனால் பராமரிப்பு இல்லாதனால ரொம்ப சின்ன கோவில். எல்லாருமே கோவிலை வந்து சின்னதுன்னு நினச்சிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. அப்படிலாம் கிடையாது. மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம சின்ன கோவிலாக இருந்தாலும் அதுக்கான சக்திகள்லாம் எப்பயுமே ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால் சின்ன சின்ன கோவிலாக இருந்தாலும் அந்த இடத்துல போயிட்டு நம்ம வணங்கும் போது நமக்கு நல்ல பலன்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கோவிலும் கண்டிப்பாக போங்க எல்லோரும். இந்த கதையை வந்து நிறைய பேர் கேட்கவும் கேட்டிருப்பீங்க. இந்த கதைக்கான கோவில் இதுதான். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து பெருமாள் வந்து யானைக்கும் முதலைக்கும் வந்து மோட்சம் கொடுத்ததா சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் அங்கே போயிட்டு பெருமாள்கிட்ட நமக்கு வேண்டிய வரத்தை வாங்கிட்டு நமக்கு நல்ல கதி கிடைக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நமோ நாராயணாய. வைகுண்ட வாசனே ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனே ஸ்ரீபாத.